ஹாய், உங்கள் எண்ணங்களை வண்ணமாக்கி சின்ன திரையில் மின்னிக் கொண்டிருப்பது உங்கள் GSK network.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு குட்டி கமெண்ட்.
சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல ஒவ்வொரு சாதனையாளருக்கு பின்னாடியும் நிச்சயமா ஒரு காக்கி சட்டை அவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மதுரா டிராவல்ஸ்னு ஒண்ணு இருக்கும். அதோட ஓனர் பாத்தீங்கன்னா வி கே டி பாலன் ஐயான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவர் ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. அவரோட வாழ்க்கையில எதுவுமே இல்லாம எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சைக்காரனா படுத்திருந்தாராம். அப்ப நைட்ல நம்ம போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நைட்ல சந்தேக நபர்களை செக் பண்றதுக்காக போவாங்க. அப்போ போகுள்ள அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, தூங்கிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் அடிச்சு எழுப்புறாங்க. அடிச்சு எழுப்புனதுல வி கே டி பாலன் ஐயாவுக்கு ஒரு அடி கொஞ்சம் வேகமா விழுந்துருச்சு, மூக்குல அடிச்சுட்டாரு, ரத்தம் ஒழுவ ஒழுவ ஓடி போயிட்டாரு. ஓடி போய் என்ன பண்ணாரா, ஒரு போய் படுத்திருந்த இடம் அமெரிக்கனோட அந்த விசா கொடுக்குறாங்கல்ல, அந்த இடத்துல போய் படுத்துட்டாரு. படுத்திருந்தவரு காலையில எந்திரிச்சு பார்த்தா ஒருத்தர் வந்து இந்த இடத்த எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. எதுக்காக அப்படின்னு கேட்டா, அந்த இடத்துல வந்து விசா வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் கியூல நிப்பாங்களாம். அந்த இடத்துல வந்து அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல இருந்து அவர் எந்திரிச்சு அந்த இடத்துக்கு ரெண்டு ரூபாய் நம்ம வாங்கியிருக்கிறாரு. வாங்கிக்கிட்டு அந்த ரெண்டு ரூபாய் மூலதனம் வச்சு டெய்லி அங்கேயே போய் படுத்துக்கிட்டு அதை வச்சு டெவலப் ஆனதான் அந்த மதுரா டிராவல்ஸ். எதுக்காக இதை சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மந்திரம் ஒண்ணு சொல்லி தரேன், நீங்க மனசுல வச்சுக்கோங்க. மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. இந்த மந்திரத்தை நீங்க உங்க நோட்லயோ புக்லயோ எழுதி வச்சுக்கோங்க. மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. இந்நிலை மாறும், என் நிலை மாறும். நீங்க எந்த இடத்துல வேணாலும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்காவது நீங்க வந்து எனக்கு வாழ்வே இதுக்கப்புறம் கிடையாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருண்டு இருக்க போல இந்த ரெண்டு வாக்கியங்களை எடுத்து படிச்சு பாருங்க. மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். அதே போல என் நிலை மாறும், இந்நிலை மாறும், எந்த நிலைமையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையே முடியுது அப்படின்னக்குள்ளதான் என்ன பண்றோம், நம்மளோட வாழ்க்கையே அங்கதான் தொடங்குது. அதை தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, ஒரு போலீஸ் ஏட்டையா ஒருத்தவர் அடிச்சனாலதான் அவர் இன்னைக்கு மதுரா டிராவல்ஸோட ஓனர். அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமா ஒரு காவல்துறை பின்னாடி இருக்கும்.